அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, திருமேனிநாதர் பூமிநாதர் கோயில் திருச்சுழியில் இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா, அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் 17 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா 7ஆம் நூற்றாண்டில் வந்து தமிழ் சைவ கவிஞர்கள் நாயன்மார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பாடப்பட்ட ஒரு தலமாக இருக்குது. இது பாண்டிய மன்னர்களுடைய 12வது பாடப்பட்ட தேவார ஸ்தலங்களில் 12வது தலமாக இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு 2.5 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. எல்லா சன்னதியும் பார்த்திங்க அப்படின்னா செவ்வகத்தால் சூழப்பட்ட ஒரு சுவராக இருக்கும். துணைவியார் பார்த்திங்க அப்படின்னா துணை மாலையம்மன். இந்த கோயிலில் வந்து முக்கியமானது பிரளய விடங்கர் அப்படிங்கிறது இருக்கார். இதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப தொடர்புடைய புராணங்கள் படி வந்து தினகரேஸ்வரர் லிங்கம் அது வந்து சூரியனால் வழிபட்டிருக்கு. பார்வதி தேவி வந்து சிவனை தியானித்து தனது திருமணத்தை வேண்டி கொண்டதாக இங்கே கூறப்படுறாங்க. அதனால் ஆடி தபசு அப்படிங்கிற ஆடி 10 வந்து தபஸ் உற்சவத்தில் வந்து நினைவு கூறுறாங்க. இந்த இடத்துல வந்து பெரும் வெள்ளம் வந்திருக்குது. அந்த பெரு வெள்ளம் வரும்போது இதை வந்து அந்த இடத்துல திருப்பி விட்டுருக்காரு. அதனால தான் திருச்சுழியல் அப்படின்னு வந்திருக்குது. திருநா மேன்மை பொருந்திய, சுழிங்கிறது அந்த தண்ணி வரும்போது சுழி இருக்கும்ல அது, எல்லுங்கிறது வந்து இடம். அந்த இடத்துல இருந்து ஒரு பூமியிலேருந்து ஒரு சுயம்பு லிங்கமாக இன்றைக்கும் காட்சி கொடுக்குறாரு. விஷ்ணு, இந்திரன், பிரம்மன், சூரியன், பூமாதேவி எல்லாமே இங்கே வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இது பார்த்திங்க அப்படின்னா, லிங்கமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டு லிங்கங்கள் இருக்குது. பிரளய விடங்கிற ஒரு லிங்கம் இருக்குது, அதுக்கடுத்து திருமேனிநாதர் இருக்கார். இந்த கோயிலில் வந்து பிரளய விடங்கர் வந்து திருச்சுழியல் அப்படிங்கிற பேருக்கு காரணமாக இருக்குது. இங்கே இருக்கிற திருமேனிநாதர் பார்த்திங்க அப்படின்னா அவர் தான் வந்து முக்கியமான ஆள். இவர் வந்து சுயம்புவா இன்னும் காட்சி கொடுக்காரு. இந்த பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கும் தனி ஒரு வாசல் இருக்கும், சாமிக்கும் தனி வாசல் இருக்கும். ரெண்டு வாசல் வந்து கிழக்கு நோக்கி இருக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டு, 9ஆம் நூற்றாண்டு இப்படின்னு 2000 வருடங்களுக்கு ஒரு பழமையான தலம். இந்த தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமானது எப்படின்னா, இங்கே வந்து நீங்கள் என்ன வேண்டுனாலும் வேண்டியது நடக்கும். அதேமாதிரி திருமணம் நடக்கலை அப்படின்னா துணை மாலையம்மன்ட்ட வந்து ஒரு நீங்கள் மாலை வாங்கினீங்க அப்படின்னாவே அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடணும் அப்படின்னு ஐதீகம் இருக்குது. அதேமாதிரி உங்களுடைய ஒரு வில்வ இலையை வந்து ஒரு இலையை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா 1000 இலைகளை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்கான ஒரு பலன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காடு, ரொம்ப பக்கத்தில் உள்ள ஒரு காடு. இதை வந்து நீங்கள் 2000 வருடத்துக்கு பழமையான கோயில் வந்து கட்டடக்கலை பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம் கோயில் மாதிரி இதில் கட்டடக்கலை நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கட்டடக்கலையோட சிற்பமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெய் சிலிக்கிற ஒன்றா தான் இருக்கும். இதனுடைய ஒவ்வொரு தூண்லேயும் ஒரு அழகாக சிற்பங்கள் பண்ணியிருப்பாங்க. இதை நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து தரிசித்து இறைவனுடைய அருள் பெறுக.
இந்த கோயிலில் வழிபட்டீங்க அப்படின்னா முன்னோர்கள் சாபம் கண்டிப்பாக நீங்கிரும். அதனால் வந்து நம்ம இந்த கோயிலில் வந்து ஏதாவது பாவங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலில் பண்ண பாவங்கள் எங்கேயுமே நீங்காது. அதையும் ஞாபகம் வச்சுட்டு இருந்து வழிபடுங்க. நன்றி.